Hi friends, welcome to GK Tamil Trends. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆர்பிஐயோட நியூ reporate cut பற்றி தான் பார்க்க போகிறோம். February 7, 2025 அன்னைக்கு ஆர்பிஐயோட கவர்னர் திரு சஞ்சய் மல்கோத்ரா என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெப்போ ரேட்டு 6.5 சதவீதத்திலிருந்து 6.25 சதவீதமாக, அதாவது 0.25 சதவீத வட்டியை நாங்கள் குறைச்சிருக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ரெப்போ ரேட்னா என்ன, இந்த ரெப்போ ரேட் குறைச்சதுனால நமக்கு என்ன லாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Reserve Bank of India RBI என்ன மாதிரியான பாலிசிஸ், ஃபினான்சியல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கொண்டு வராங்களோ அதை தான் இந்தியா முழுக்க இருக்க பேங்க்ஸுமே ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அதுதான் சென்ட்ரல் bank ஆஃப் இந்தியா. அப்படி இருக்கிறப்ப rbi வருஷத்துக்கு 6 முறை monetarypolicy கமிட்டி அப்படின்னு ஒரு மீட்டிங்கை வைப்பாங்க. அதில் அவங்களோட வட்டி விகிதம், நியூ ரூல்ஸ் அதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் 2025க்கான ஃபஸ்ட்டு மீட்டிங்கை February 7ஆம் தேதி நடத்துனாங்க. இதில் rbi ரெப்போ ரேட்டை 0.25% கட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெப்போ ரேட்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போது நமக்கு பண தேவை ஏற்பட்டுச்சுன்னா நம்ம பேங்க்கில் போய் கடன் வாங்குகிறோம். பேங்க்கும் கடன் கொடுத்து அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை வட்டியாக வாங்குறாங்க. இந்த மாதிரி பேங்க்குக்கு பணம் தேவைப்படும் போது எல்லா பேங்க்குமே ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா கிட்ட தான் கடன் வாங்குவாங்க. அவங்களும் கடன் கொடுத்து அதுக்கு குறிப்பிட்ட சதவீதத்தை இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குவாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ரெப்போ ரேட்னு சொல்லுவாங்க. அதாவது பேங்க்கு ஆர்பிஐக்கு கட்டுற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் ரெப்போ ரேட்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த ரெப்போ ரேட்டை தான் 25 பேசிஸ் பாயிண்ட் குறைச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு பேசிஸ் பாயிண்ட்னா எவ்வளவுனா 0.01%. அப்போது 25 பேசிஸ் பாயிண்ட் அப்படின்னா 0.25%. கடைசியாக இதை எப்போ குறைச்சாங்கன்னா அக்டோபர் 2020 தான் குறைச்சாங்க. அப்போது கொரோனா டைமில் பொருளாதாரம் ரொம்ப பாதித்ததால் குறைச்சாங்க. சரி, இப்போது இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா, home loan, personal loan, business loan இந்த மாதிரி loan வாங்கியிருக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மியாகும். ஏன்னா reporate கட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக interestrate குறையும். இந்த ரூல் எல்லா பேங்க்லேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் நீங்கள் ஆல்ரெடி loan வாங்கி பணம் கட்டிகிட்ருக்கீங்க அப்படின்னா பேங்க்கில் போய் பேசி நீங்கள் உங்கள் வட்டியை குறைச்சிக்கலாம். ஆனால் நியூ loan வாங்குறதா இருந்தால் நீங்கள் இந்த ரூல் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணினதுக்கு அப்புறம் போய் வாங்குறது பெஸ்ட்டு.
அடுத்து இந்த reporate கம்மி ஆகிறதுனால வட்டி கட்டுறது குறையுது. ஸோ பணப்புழக்கம் அதிகமாகுது, பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டும் அதிகமாகும், வேலை வாய்ப்புகள் அதிகமாகும்னு சொல்கிறாங்க, பொருளாதாரம் முன்னேற்றமாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த reporate குறைஞ்சதால் தங்கம் வாங்க நிறைய பேர் வருவாங்க, தங்கத்தோட டிமாண்ட் அதிகமாகும், அதனால் தங்கத்தோட ரேட்டும் அதிகமாகும்னு சொல்கிறாங்க. அடுத்து இனிமே பண்ண போகிற ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கும் வட்டி விகிதம் குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் இந்த reporate கட் பண்ணதுனால வந்த இம்பேக்ட். ஸோ நீங்களும் இனி நியூ loan ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த ரூல் வந்து பேங்க்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினதுக்கப்புறம் போய் நீங்கள் வாங்குறது பெஸ்ட்டு. இல்லைப்பா ஆல்ரெடி நான் loan வாங்கி கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் போய் பேங்க்கில் பேசி உங்களோட வட்டி விகிதத்தை குறைச்சிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் மறக்காமல் GK Tamil ட்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.